role of Union Home Minister of India on 18th to Lok Sabha. Reference from Paslams chapter 65 verse 7 and Acts chapter 19 verse 23 to 32. God stills the tumult of the people. जीसस् क्रेस्टिसडर फार इंडिया एस्पली स्टिल दि हिंदू आ मे मेटेनिंग सोशियल हार्मनी इज दि चलेंजिंग टास्क फार एटीन लोकसभा होम मिनिस्टर सो ई एम स्टार पेयिंग नव इट गाड स्टिल दि टूमिल आफ् दि पीपल ज जन अमी கர்த்தர் அமர்த்துகிறீர் சங்கீதம் அறுபத்தஞ்சாம் அதிகாரம் ஏழாம் வசனம் ஆக்ட்ஸ் சாப்டர் நைன்டீன் வேர்ஸ் தேர்ட்டி டூ இன்சைட் த பீப்புள் வேர் ஆல் ஷவுட்டிங் சம் ஒன் திங் அண்ட் சம் அனதர் எவ்ரி திங் வாஸ் இன் கன்ஃபியூஷன் இன்ஃபேக்ட் மோஸ்ட் ஆஃப் தம் டிட் நாட் ஈவன் நோ வை தேர் there கூட்டத்திலே அமளி உண்டாகி சிலர் இப்படியும் சிலர் அப்படியுமாக பேசினார்கள் தாங்கள் கூடி வந்த காரணம் என்னதென்று அநேகருக்கு தெரியாதிருந்தது ஸோ ஐ ப்ரே டு காட் மை சேவியர் ஜீசஸ் கிரைஸ்ட் இந்தியா சோசியல் ஹார்மனி ஆன் எயிட்டீன்த் லோக்சபா அண்ட் அப்கமிங் இயர்ஸ் ஷுட் பி மெயின்டைனடு பை குட் God fearing Home Minister of India. Amen.